ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி appam தேங்காய் பால் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கான பொருட்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பச்சரிசி 200 கிராம், இட்லி ரைஸ் வந்து 200 கிராம், துவரம் பருப்பு 50 கிராம், வெந்தயம் வந்து 3 டீஸ்பூன். எல்லாத்தையும் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு மறுநாள் காலையில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் வாட்ரு ஊற்றி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மாதிரி வந்து ஆப்பக்கடாயில் எடுத்து ஊற்றி இதை மாதிரி ரொட்டேட் பண்ணியும் நீங்கள் வந்து ஊற்றலாம். இல்லைன்னா கரண்டியில் எடுத்தும் ஊற்றலாம். இது வந்து appam கூட appam இன்னொரு மாதிரியும் செய்யலாம். எப்படின்னா அந்த பச்சரிசியில் வந்து தேங்காய் அவல் போட்டு செய்வாங்க. அது மாதிரியும் செய்யலாம். அது வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். துவரம் பருப்பு ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். துவரம் பருப்பு வெந்தயம்லாம் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட நீங்கள் வந்து தோசை ஆகுனாலும் நீங்கள் வந்து ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தோசை. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா மூடி வச்சுட்டு வெந்தோடனே எடுத்துடலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து தேங்காய் பால். தேங்காய் பால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நமக்கு வயிற்றுப்புண் இருந்தால் கூட இந்த தேங்காய் பால் சாப்பிடும்போது சரியாயிடும். இதுக்கு வந்து கடலைக்கறியும் தொட்டுக்கலாம், சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு மாதிரி appam எப்படி செய்யுதுன்னா பச்சரிசியும் தேங்காயும் போட்டு மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணி செய்வாங்க. அது இன்னொரு வீடியோ நான் போடுறேன். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து கடலைக்கறி தொட்டுக்கலாம், தேங்காய் பால் தொட்டுக்கலாம். தேங்காய் பால், வெள்ளைப்பாகு. இப்போ வெள்ளைப்பாகு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து 4 பேருக்கு எடுத்திருக்கேன் ஒரு வேளைக்கு. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் பால் நல்லா வெல்லத்தை நல்லா காய்ச்சிட்டு வடிகட்டிட்டு பாகாக ரெடி பண்ணோன்னே தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணினோன்னே தேங்காய் பால் ரெடி. இதுக்கு வந்து தேங்காய் பால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.